உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஆமா, சோத்திரம்.
ம் சூப்பர். சூப்பர்.
இது உங்களுக்கான உங்கள் நேரத்தில் உங்களை சந்திக்க மிக்க மகிழ்ச்சி. என் அருமையான ரெண்டு சகோதரர்கள் என்னோடு கூட இருக்கிறார்கள். அவங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு காரியத்தை குறித்து பேச வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம். ஏன்னா வேதம் நம்ம ஆண்டவரை பற்றி என்ன சொல்லுகிறது இல்லையா? கேட்பாங்களே நிறைய பேர். ம் இப்போ இவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்,
கர்த்தர் ரொம்ப நல்லவர், நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் சொல்லப்படும். இப்போ அவர் எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்வார் என்று சொல்லி மனிதரிடத்தில் நம்ம கேட்டோம்னா சில மனிதர்கள் சொல்லுவாங்க, அவர் இயற்கைக்கு மேலான காரியத்தை செய்வார் என்று சொல்லி இல்லையா?
அற்புதம்.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன பண்றாரு? இயற்கைக்கு மேலான காரியங்களை செய்திருக்கிறார்.
அதிசயங்களை செய்கிறார்.
அதனால தான் இப்போ நம்ம என்ன பண்றோம், அவரை குறித்து பேசுகிறோம் இல்லையா? அதே போலதான் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா இருபத்தி எட்டுல இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியா சொல்லுது, இதோ சேனைகளின் கர்த்தரால் உண்டாகி இருக்கிறோம். அது அங்க சொன்ன அவர் ஆலோசனைகளிலும் ஆச்சரியங்களிலும் செயல்களிலும் மகத்துவம் உள்ளவர். இது சேனைகள் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. அப்போ இன்னைக்கு கூட நம்ம ஆண்டவரை குறித்து பேசுறோம்னா அவரால் உண்டாக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அவர் எப்படின்னா ஆலோசனை, ஆச்சரியம், செயல்கள் எல்லாமே மகத்துவம்.
மகத்துவம்.
இப்போ நம்ம சில பேர்கிட்ட ஆலோசனை கொடுக்கும்போது நம்மளை யாரையும் மதிக்கலை இல்லையா? ஆஹ் என்னடா இவன் பெரிய ஆள், இவன் வந்து நமக்கு ஆலோசனைலாம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நம்மளை பார்த்து
ஆமாம்,
கிண்டல் பண்ணு.
கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அதே தேவனுடைய ஆலோசனை என்ன பண்றாங்க, ஏற்றுக்கொண்டு செயல்படும் அப்படின்ட்டு.
வழி நடத்துகிறார்.
அப்போ அந்த தேவனுடைய ஆலோசனை கூட எப்படி வரும்னா மனுஷன் மூலமாக தேவன் செயல்படுத்துகிறார். அப்போ அந்த மனுஷனுக்குள்ள என்ன வரணும், பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகம் வரணும் இல்லையா?
ஆவி
இப்போ உங்களுக்குள்ள அந்த பரிசுத்த ஆவி இருக்கு இல்லையா?
இருக்கு.
பரிசுத்தாவி பெற்றிருக்கீங்க.
ஆவி.
இப்போ நம்ம பரிசுத்தாவில நிரம்பும் போது நம்மளை அறியாம ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குது இல்லையா? நம்ம சாதாரணமா பேசுறதுக்கும் பரிசுத்தாவில நிரம்பி
எஸ்.
ஜெபிச்சு பேசும்போது கண்டிப்பா
பேச ஜெபிக்கிறதுக்கும் பேசுறதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது இல்லையா? அப்போ அந்த பரிசுத்தாவி என்ன பண்ணுது, நம்மளை அறியாம நம்முடைய தவறை கூட என்ன பண்ணுது,
சுட்டி
உணர்த்துகிறது.
சுட்டி காட்டுக்குது.
காட்டுறாரு.
அப்போ ஆவியானவர் நம்மளை நடத்துகிறார், பரிசுத்தாவியினர் நம்மளை நடத்துகிறார்.
நம்மளை நடத்துறாரு.
இப்போ வேலையில ஒரு சிறிய ஒரு பெரிய பிரச்சனை வந்தா கூட என்னடா அந்த வேலையை விட்டு போகணும்னு நம்ம சிந்திக்கும் போது திடீர்னு நமக்கு என்ன பண்றாரு, ஒரு ஆலோசனை கொடுக்குறார், அவசரப்படாத, ஆஹ் அவசரப்படாத, பொறுமையாரு, நீ பேச வேண்டியதை அந்த இடத்துல என்ன பண்றது, தெளிவா நம்மளை பேச.
அந்த இடத்துல ஒரு ஞானத்தை கொடுத்து ஒரு அவர் செயல்பட வைக்கிறார். பேச வைக்கிறார்.
அப்போ இவர் பெரிய தேவன் தான் இல்லையா?
ஆமா.
மற்றவர்களை காட்டிலும் நம்முடைய தகப்பன் மிகவும் பெரியவர்.
பெரியது
அப்போ ஆலோசனையை கேட்டுக்கொள்ளக்கூடிய மனது நமக்கு வேணும். இப்ப தாவீது கிட்ட ஆண்டவர் நிறைய ஆலோசனை கொடுத்தார். அதனாலதான் தாவீது என்ன பண்ணான், ராஜாவாக முடிஞ்சது.
ராஜா
தானியேலும் ஒவ்வொரு முறை ஆண்டவர்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனை, அவன் இருக்கிற இடத்துல நிறைய பிரச்சனை வரும்போதெல்லாம் தேவன்கிட்ட ஜெபிச்சான். அப்ப ஜெபிச்சனால்தான் ராஜாக்கள் மாறினாங்க. ஆனா யார் மாறல?
தேவன்.
தானியேல் மாறல.
தேவன்
தானியேல் அந்த ஆறு ராஜாக்களுக்கு கூட அவன் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான்.
ம்.
அதுபோல நம்முடைய வாழ்க்கையில மற்ற அதிகாரிகள் எவ்வளவு பேர் வேணா மாறி போகலாம், நம்மளை எதிர்க்கிறவங்க, நம்மளை பேசுறவங்க எல்லாம் மாறி போகலாம். ஆனா நமக்கு சரியான ஆலோசனை கொடுக்கக்கூடிய அந்த தேவனிடத்தில் நம்ம நின்றுட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, மகத்துவம் உள்ள வாழ்க்கையாக மாறிடும். அப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு தேவ பிள்ளைகளுக்கு மிகவும் அவசியம்னா கர்த்தருடைய ஆலோசனை. அப்போ ஆலோசனை எங்கிருந்து வரும்? ஒண்ணு தேவனுடைய ஆலயத்திலிருந்து வரும், இல்லை தேவனுடைய ஊழியத்திலிருந்து வரும், இல்லைன்னா வசனத்தின் மூலமாக நமக்கு வரும்.
வரும்.
அப்படியே மூணுத்துல நமக்கு வரலன்னா நம்ம முழங்கால் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆலோசனை கிடைக்கும். அப்ப என்ன பண்ணிருக்கீங்க, சர்ச்சைக்கு போகணுமா? நம்ம போகக்கூடாது முடிவு பண்ணியிருப்போம். ஆனா என்ன பண்ண, ஜெபம் பண்ணா
ஆமாம்.
மாற்றுவார்.
போன்னு சொல்லுவார் இல்லையா? இன்னைக்கு வேலைக்கு போகலாமா, உடம்புலாம் ரொம்ப டயர்டா இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு படுப்போம். எப்பா நீ இன்னைக்கு வேலைக்கு போகலன்னு என்ன ஆகும், உன் குடும்பத்தை நடத்த முடியாது.
பிரச்சனை வந்துடும்.
அப்போ ஒவ்வொரு முறை கர்த்தர் என்ன பண்றாரு, நமக்கு இந்த ஊழியத்துக்கு போகலாமா வேண்டாமா, இந்த ஊருக்கு போகலாமா வேண்டாமா நம்ம கேட்கும் போது நமக்கு என்ன பண்றாரு, சரியான ஆலோசனை கொடுக்கிறார். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. ஜெபித்துட்டு நல்ல ஆலோசனை பெற்றுக்கொண்டு அந்த ஆலோசனைக்கு ஏற்றபடி நீங்க நடப்பீர்கள் என்று சொன்னா உங்க வாழ்க்கையில நிறைய மகத்துவமான காரியத்தை பார்க்க முடியும், காண முடியும், ருசிக்க முடியும். இவர்கள் ருசித்தார்கள், நீங்களும் ருசிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.